ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு வழியா தமிழ்நாட்டுக்கு முதல் கட்டமா தேர்தல் நடந்து மு- முடிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம கடைசி கட்டமா வச்சிருந்திருக்கலாம். ஏன்னா முதல் கட்டமா வச்சு அந்த நாற்பத்தஞ்சு நாள் பெரிய பெரிய பஞ்சாயத்தையெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். சரி, கடைசி கட்டமா இருந்தா ஒரு வாரமோ ஒரு அஞ்சு நாளோ தான் இருக்கும் இடையில. அடுத்த வேலையை வ- பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போல்லாம் இந்த வேட்பாளர், கட்சி தலைவர்லேருந்து எல்லாருமே ஒரு டென்ஷனாகவே இருக்க இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ஓட்டு பெட்டியெல்லாம் சேர்த்து வச்சிருக்க இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா யாரும் குறுக்க வந்துடக்கூடாது, இல்லை ஒரு வேனுங்கன்னு போயிடக்கூடாது. மர்ம வேன் திடீரென்னு அந்த பக்கம் கிராஸ் செய்து போனது அப்படிம்பாங்க. திடீர் மர்ம மனிதன் நடமாட்டம், பெட்டியை தூக்க சதியா, பெட்டியை மாத்த சதியா அப்படிங்கிற மாதிரி நிறைய பஞ்சாயத்துகள்லாம் இருக்கும். இப்போவே ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஏழு மணிக்கு கொடுத்த வாக்கு சதவீதத்துக்கும் பன்னெண்டு மணிக்கு கொடுத்த வாக்கு சதவீதத்துக்கும் அதிகபட்சம் பத்து சதவீதம் வித்தியாசம் இருந்துச்சு. முதல்ல ஒரு வாக்கு சதவீதம் கொடுத்துருந்தாங்க, திரும்பி வந்து பன்னெண்டு மணிக்கு வேற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த மு- நான் அஞ்சு மணி நேரத்துல எப்படி இவ்வளவு ஏறிச்சுங்கிற பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இது மாதிரி இன்னும் என்னென்ன பஞ்சாயத்தை பார்க்க இருக்கமோ இதைத்தான் சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம்.